நகை திருட்டு, மொபைல் திருட்டு போன்றவற்றிலிருந்து பெண்கள் பாதுகாப்புடன் இருக்க அவசியம் அறிந்து வைத்திருக்க வேண்டிய சில ஆலோசனைகள். பெண்கள் வெளியில் செல்லும் போது கையில் இருக்கும் பையில் கவனம் வேண்டும். ஹேண்ட்பேக், பவுச் போன்றவற்றை எப்போதும் உடலின் முன்னால் வைத்துக் கொள்ளுங்கள். ஸ்லிங் பைகளை பயன்படுத்தினால் உடலை சுற்றி குறுக்காக அணியுங்கள். குறிப்பாக எந்த பையாக இருந்தாலும் சிப் முழுவதும் மூடியிருக்க வேண்டும். பின்பக்க பாக்கெட்டில் மொபைல், பணம் போன்றவற்றை வைக்காதீர்கள். பைக் அல்லது ஸ்கூட்டி ஓட்டும் போது பையை முன்னால் தொங்க விடாதீர்கள். அதற்கென உள்ள பெட்டியில் வைத்துக் கொள்ளலாம். செல்போன் பயன்படுத்தும் போது வீதியோரத்தில் பைக் செல்லும் வழிகளில் நின்று பேச வேண்டாம். ஏனெனில் பைக் திருடர்களுக்கு மொபைல் தான் அதிக குறி என்பதுடன் பறிக்க எளிதாக இருக்கும். கூட்டங்கள் மற்றும் முக்கிய இடங்களில் மொபைலை கைகளில் இறுக்கமாக பிடியுங்கள். ஹெட்செட் போட்டுக்கொண்டு நடப்பதையும் பேசுவதையும் தவிருங்கள். தனியாக நடந்து செல்லும் போது இருட்டான பகுதிகளிலும் ஆள் அரவமற்ற வெளிகளிலும் தனியாக செல்வதை தவிர்க்கவும். இயர்போன் வைத்து அதிக சத்தத்தில் பாடல் கேட்பதை கட்டாயம் தவிர்க்கவும். ஏனெனில் கவனம் சிதறி சுற்றுப்புறத்தை அவதானிக்க முடியாது போய்விடும். வெளியில் செல்லும் போது அதிக நகைகள் அணிவதையும் தவிர்க்கவும். வீட்டிலும் வெளியிலும் எல்லா பணத்தையும் ஒரே இடத்தில் வைக்காதீர்கள். பகுதிகளாக பிரித்து வையுங்கள். ஏடிஎம்மில் பணம் எடுக்கும் போது பைகளை திறந்து வைக்க வேண்டாம். குறிப்பாக ஏடிஎம் பிரச்சனை என்றால் அருகில் இருக்கும் எவரிடம் உதவி கேட்பதை தவிர்த்து அது தொடர்பான வங்கியிடம் மட்டும் விசாரிக்கலாம். ஆட்டோ மற்றும் பேருந்து பயணங்களின் போது பழக்கமில்லாத இடங்களில் தவிர்க்கவும். தற்போது டிரைவர் விவரங்களுடன் கேப் டீட்டெயில்ஸ் நமக்கு வந்துவிடும் என்பதால் அதை நம்பகரமான ஒருவருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கலாம். கூட்டம் மிகுந்த கடைகள் மற்றும் மார்க்கெட்டில் உங்கள் பையை சிப்லாக் கொண்டு பாதுகாக்க வேண்டும். குழந்தைகளுடன் இருப்பதால் இரண்டிலும் கவனம் சிதற வாய்ப்பு இருப்பதால் பையை உங்கள் உடலின் முன்புறம் இறுக்கப் பற்றுங்கள். அனாவசியமாக யாரிடமும் பேச்சு தராதீர்கள். உதவிக்கு வருவது போல் நடிப்பவர் அதிகம். வீட்டிற்கு அருகில் மற்றும் ஏரியாவில் வரும் மனிதர்களை அவதானியுங்கள். தினமும் ஒரே நேரத்தில் நடைப்பயிற்சி, கடைக்கு செல்வது போன்றவற்றை தவிருங்கள். திருடர்களுக்கு வசதியான தினசரி ரூட் லைன் நேரத்தை ரேண்டமாக மாற்றுங்கள். லிப்டில் சந்தேகப்படும் நபர் இருந்தால் படிக்கட்டி வழியாக செல்லுங்கள் அல்லது அவர் செல்லும் வரை காத்திருங்கள். பெரும்பாலும் வீட்டு சாவிகள் பாதுகாப்பு விடயத்தில் தான் நாம் அலட்சியமாக இருப்போம். எளிதாக கண்டுபிடிக்கும்படி ஸ்பேர் கீயை நிலைப்படி, கதவு மேல், வாசல் மேல், கீழ் போன்ற பொதுவான இடங்களில் மறைத்து வைக்க வேண்டாம். நம்பிக்கை என்றாலும் மாற்று சாவியை தரும்போது மதிப்பு மிக்க பொருட்களை இடம் மாற்றுவது அவசியம். ஏதாவது தவறாக உள்ளது போல் உணர்ந்தால் உடனடியாக காவல் நிலையம் அல்லது அருகில் இருப்பவர்களின் உதவியை நாடுங்கள். நீண்ட நேரம் உங்கள் மீது கவனம் செலுத்தும் நபர்கள் பின்தொடர்வது போல் தோன்றினால் உடனே மக்கள் அதிகமுள்ள இடத்துக்கு செல்லலாம்.
பெண் குழந்தைகள் முழுமையான வளர்ச்சியடையும் காலங்களில் தங்கள் எதிர்கால வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்தி செல்வதற்கு தேவையான சுதந்திரம், எவ்வளவு கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் தன்னை மீட்டெடுக்கும் திறன் போன்ற உயரிய பண்புகளை தங்கள் தந்தையிடமிருந்தே கற்றுக்கொள்கின்றனர். அவ்வாறு அவர்கள் கற்றுக்கொள்ளும் ஏழு விதமான பண்புகள் என்னென்ன என்பது குறித்து காண்போம். உறுதியான குரல். பெண் தனது எண்ணங்கள், உணர்ச்சிகள் மற்றும் கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது அவள் குரலில் தன்னம்பிக்கையுடன் கூடிய ஓர் அழுத்தம் இருக்கும். இம்மாதிரியான தருணங்களில் தனது பேச்சை தங்கு தடையின்றி தெளிவான உச்சரிப்பு மற்றும் நிதானத்துடன் பேச வேண்டும் என்பதை தனது தந்தை மூலமே கற்றுக்கொள்கிறாள். தந்தை அவளை மேலும் ஊக்குவிக்கும் போது அவள் கூறும் கருத்துக்களின் முக்கியத்துவத்தை போல அதனை எடுத்து கூறும் அவளுடைய மதிப்பும் உயர்வதை அவள் உணர்கிறாள். உலகளவில் அவள் பேச்சு பரவும் போது அவளின் மெய்யுணர்வு கொண்ட கருத்துக்கள் எவராலும் அசைக்க முடியாத ஆகிவிடும். பின்வரும் காலங்களில் அவளின் பேச்சாற்றல் அவளுக்கு தலைமை பொறுப்பையும் பண்பையும் பெற்றுத்தரும். மீட்சித்தன்மை. தோல்வியைக் கண்டு துவண்டு விடாமல் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து அந்த சூழலில் இருந்து முழுமையாக வெளியேறி வெற்றிக்கான படிகளில் ஏற முற்படும் சூட்சுமத்தையும் ஒரு பெண் தனது தந்தையிடமிருந்தே கற்றுக்கொள்கிறாள். அதன் பின் அவளின் வெற்றிகளை தடுத்து நிறுத்த எவராலும் இயலாது. நிதி நிர்வாகத்திறன். நிதி நிர்வாகம் என்பது பல காலமாக ஆண்கள் வசமே இருந்து வந்தது. நவீன காலத்தில் பெண் பிள்ளைகளை பெற்ற அப்பாக்கள் பெண்களுக்கு நிதி நிர்வாகம் செய்வதற்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் ஊட்டி வருகின்றனர். தந்தையின் வழிகாட்டுதல் மூலமே பெண்கள் நிதி நிர்வாகத்தில் அடைய வேண்டிய இலக்கு, எதிலெல்லாம் பணத்தை முதலீடு செய்தால் வருவாய் அதிகரிக்கும் போன்ற விவரங்களை கற்றுக்கொள்கின்றனர். இளவயதில் பெறும் அறிவு பணத்தின் மதிப்பையும் சேமிப்பின் நன்மைகளையும் தெரிந்து கொள்ள உதவுகிறது. தளராத உறுதி. வேறுபட்ட சூழ்நிலைகளில் எதிர்மறை சக்தி உயர்ந்து நிற்கும் போதும் நிலையான உறுதியுடன் விடாமுயற்சியுடனும் செயலாற்றி இலக்கை அடையும் பண்பையும் பெண் தனது தந்தையிடமிருந்தே கற்றுக்கொள்கிறாள். ஒரு கதவு மூடினால் இன்னொன்று திறக்கும் என்ற கூற்றை பின்பற்றி செல்லும் பாதையிலிருந்து பின்வாங்கி விடாமல் வாழ்வில் வெற்றி பெறும் வரை பயணித்துக் கொண்டே இருப்பாள். ஆழ்ந்த அனுதாபம் கொள்ளும் குணம். பிற மனிதர்களின் உணர்ச்சிகளையும் இயலாமையையும் புரிந்து கொண்டு அவர்களுக்கு தேவையானதை விருப்புடன் செய்து கொடுக்கும் குணமும் தந்தையிடமிருந்தே பெண்ணுக்கு வருகிறது. பிற்காலத்தில் அந்த பெண் இதயமுள்ள நல்லதொரு தோழியாகவும் சக ஊழியராகவும் மனிதாபிமானமுள்ள ஒரு பெண்ணாகவும் உருவாக இந்த குணமே காரணமாகிறது.
பிரச்சனைகளை சுமூகமாக தீர்க்கும் திறன். சிக்கலான குடும்பச் சூழல், மோசமான நிதி நிலைமை போன்ற எந்தவிதமான பிரச்சனைகளையும் சமாளிப்பதற்கு அப்பா எடுத்துக்கொள்ளும் முயற்சிகளையும் அவரின் பொறுமையையும் யுக்திகளையும் உடனிருந்து கவனிக்கும் பெண் தந்தையின் அப்படிப்பட்ட அனைத்து நற்குணங்களையும் உள்வாங்கி பிற்காலத்தில் பின்பற்றவும் செய்கிறாள். நிபந்தனையற்ற அன்பும் மரியாதையும். ஒரு தந்தை தனது மகள் மீது காட்டும் அன்பு, அக்கறை, மதிப்பு போன்றவற்றின் மூலம் மகளை அவளின் சுயமதிப்பையும் கண்ணியத்தையும் உணர செய்கிறார். பெண்கள் தனது வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் தான் மரியாதையுடன் நடத்தப்பட தகுதியானவள் என்பதையும் புரிய வைக்கும் அந்த அன்பு இதுவே உறவுகளின் மத்தியில் தன்னை உயர்த்தி காட்டவும் முக்கியமான முடிவுகளை எடுக்கவும் சுயமதிப்பை இழக்காமல் இருக்கவும் அடித்தளமாக அமைகிறது. தவறு காண முடியாத தந்தை பாசம் மற்றும் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ளும் வாழ்க்கை பாடங்கள் ஒரு மகளின் வாழ்நாள் முழுவதற்குமான வளர்ச்சிக்கு உதவி புரிகிறது. தந்தை மகள் பாசம் என்பது பிரிக்க முடியாத இணைப்பு என்றால் அது மிகையல்ல. தந்தைக்கும் மகளுக்கும் இடையிலான பாசப்பிணைப்பு தனித்துவமானது, ஆழமானது மற்றும் நிபந்தனையற்றது. இது பல உணர்ச்சி ரீதியான, சமூக ரீதியான மற்றும் உளவியல் ரீதியான அம்சங்களை உள்ளடக்கியது. இந்த பாசத்தின் முக்கிய அம்சங்கள்: மகளுக்கும் தனது தந்தைக்கும் கிடைக்கும் பாதுகாப்பு உணர்வு மிக முக்கியமானது. இது அவருக்கு உலகத்தை நம்பிக்கையுடன் அணுகும் தைரியத்தை அளிக்கிறது. தந்தையானவர் தனது மகளின் கனவுகள், இலக்குகள் மற்றும் விருப்பங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாளராகவும் முதல் ரசிகராகவும் திகழ்கிறார். தந்தையின் வாழ்க்கை முறை, பழக்க வழக்கங்கள் மற்றும் அணுகுமுறைகள் மகளுக்கு ஒரு முன்மாதிரியாக அமைகின்றன. அவர் தனது தந்தையிடமிருந்து பல வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள்கிறார். ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு தந்தை மகள் உறவு சிறந்த நட்பாக மாறுகிறது. அங்கு வெளிப்படையான உரையாடல்கள் மற்றும் ஆழமான புரிதல்கள் இருக்கும். ஒன்றாக விளையாடுவது, பயணம் செய்வது அல்லது எளிய உரையாடல்கள் என இந்த உறவில் பல மகிழ்ச்சியான மற்றும் நினைவில் நிற்கும் தருணங்கள் நிறைந்துள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.